Cargo pant bro. உங்களுக்கு தெரியும், எப்பவுமே நம்ம கடையில் கார்கோ பேண்ட் ஃபேமஸ்.
கார்கோ
எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் கலர்ஸ் காமிச்சிட்டோம்.
கண்டிப்பா.
எல்லா வீடியோலும் நம்ம பிளாக், லைட் ஆஷ், சாண்டில், இது டிஃப்ரெண்டா ஏதாவது கொடுங்க. டிஃப்ரெண்டா வந்து பாத்தீங்கன்னா கிரீன், இந்த army green, pink, wine red, sandal, dark blue, pista green. நம்ம பிஸ்தான்னு சொல்றதுக்கே ரொம்ப யோசிக்க வேண்டியதா இருக்கு ப்ரோ.
ஓகே,
டவல் ஃபேப்ரிக்னு வாங்க.
டவல்லா?
ஆமா, அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
Mild checks, digital print, satin, லினன்ல இருக்கு. மைல்டா வேணுமா மைல்டா இருக்கு, ஹெவியா வேணுமா ஹெவியா இருக்கு.
ஓ,
ஜூட் ஃபேப்ரிக், ஜூட் ஃபேப்ரிக்ல ஸ்ட்ரைப்ஸ், காட்ராய்ட் பிளெயின், அதுலேயே காட்ராய்ட்லேயே பிரிண்டடு.
ஜூட்டு. ஆமாம். ஓகே, பிரிண்டடா? ஆ,
ஆமா, அதுக்கப்புறம் இது பாத்தீங்க அப்படின்னா டான் ஷர்ட்னு வாங்க, சாட்டினை.
ஓகே ஓகே ஓகே
சாட்டின்லேயே பாருங்க கலர்ஸ்.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா காட்டன் ஃபேப்ரிக்.
ம்
இது வந்து ஃபிலாஃபில்லு, சாட்டினு, லினனு பாருங்க, டபுள் டோன் லினன் வாங்க, ஃப்ரெஷ் காட்டன் ப்ரோ.
ஓகே. ம் ம்
இதெல்லாமே பாத்தீங்கன்னா கேப் மாடலோட வருது. நம்ம கேப் தனியாக கழட்டி வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
இது கலர் சார்ட்ஸ் பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ப்ரோ. இது இந்த black and white.
ஆமாம். Ah, hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஸ்பென்சர் பிளாசால பார்த்தீங்கன்னா cherish garments அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஷாப்பை பற்றி சொல்லவே தேவையில்ல, எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரீமியமான ஷாப்பு. ஸோ இங்கே ட்ரெஸ் வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டியில் இங்கே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரைஸஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி ப்ரைஸ்லாம் இருக்காது. ஒரு பட்ஜெட் ப்ரைஸ்லேயே ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ் வந்து யூனிக்கான ட்ரெஸ்ஸஸ் இங்கே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிடலாம். இதோட லொகேஷன் எப்படி வரணும்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா ஸ்பென்சர் பிளாசா. ஸோ நீங்கள் ஸ்பென்சர் பிளாசாக்கு வந்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் ஃபேஸ் டூவில் தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டாக இருக்குது. ஜூடியோ பக்கத்தில் தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டாக இருக்குது. ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் ஸ்பென்சர் பிளாசா வந்து கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து கைட் பண்ணிடுவாங்க. ஸோ செரி கார்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய யூனிக்கான வெரைட்டிஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸுமே வச்சிருக்காங்க. இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போகிறது பார்த்தீங்கன்னா ஓவர் சைஸ் அந்த ஷர்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹேண்ட் வந்து எக்கச்சக்க வெரைட்டிஸ் வந்து இப்போ நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரஷ் காட்டன்ல பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு டிசைன் கலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. அண்டு உட்டீஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபர் உட்டீஸ் வந்திருக்கு. அதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிஷர்ட்ல வந்து ஆஃபர் டிஷர்ட்ஸும் வச்சிருக்காங்க. நாலு டிஷர்ட் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் அதுவும் வச்சிருக்காங்க. டிஷர்ட்ல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வெரைட்டிஸ் வந்து ஃபுல் ஹேண்ட்ஸ்ல வச்சிருக்காங்க. அண்டு ஃபேண்ட்ல பார்த்தீங்கன்னா பேகி ஃபேண்ட் வச்சிருக்காங்க. அதுல நிறைய கலர்ஸ் வந்து நீங்க பார்க்கலாம். மோஸ்டா பார்த்தீங்கன்னா பேகி ஃபேண்ட்ல வந்து உங்களுக்கு கலர்ஸ் பார்க்க முடியாது. இங்க வந்து ஒரு டென் டு டுவெல் கலர்ஸ் வந்து நீங்க பார்க்கலாம். அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நீங்க ரெண்டு பேகி எடுக்கிற மாதிரி இருந்தால் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. அண்ட் கார்கோ ஜீன்ஸும் வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க சிங்கிளா எடுக்கிற மாதிரி இருந்தால் ட்ரிபிள் நைன், அதுவே நீங்க ரெண்டா எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம சேனலுக்காக அந்த ஆஃபர் கொடுக்குறாங்க. அதனால வந்து இந்த ஷாப்ல வந்து நீங்க ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல் பேரை நீங்க மென்ஷன் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இப்போ வீடியோல போயிட்டு என்னென்ன நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹை ப்ரோ, வணக்கம்.
Hi bro, வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் bro. Happy new year twenty twenty four.
Happy new year bro. கண்டிப்பா ப்ரோ. இப்போ டுவெண்ட்டி ஃபோர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பொங்கல்லாம் வருது. நம்ம வீடியோ பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்,
நம்மளுக்கு கஸ்டமர் என்ன யூடியூப்ல வீடியோ வரல, கலெக்ஷன்ஸ் எதுவுமே நீங்களும் இன்ஸ்டால் அப்டேட் பண்ண மாட்டேன்னு கேட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா ஃப்ளட் வந்தது, அதுக்கப்புறம் ஸ்டாக் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அப்புறம் கஸ்டமர் வர ஆரம்பிச்சாங்க.
ம்
இப்போதான் நம்ம காமிட்ட ஆரம்பிச்சிருக்கோம்.
ம் ஓகே, செக்ஸு.
சரிங்களா? இது வந்து செக்ஸ் ப்ரோ. செக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ரெச்சபிள், சரிங்களா?
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ எல்லாருமே நார்மலா காட்டன்ல போட்டு போர் அடிச்சுன்னு சொல்றாங்க, அதுக்காண்டி.
சரி.
அடுத்து இது பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக், டவல் ஃபேப்ரிக்னு வாங்க.
ஆ டவல்லா?
ஆமா, அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு எப்பவும் போல காட்டன்ல கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா பியூர் காட்டன், பியூர் காட்டன் இருக்கு.
காட்டன். ம்
இதுல பாத்தீங்கன்னா நம்ம mild checks, box checks, flannels எல்லா வெரைட்டிஸுமே இருக்கு bro.
Okay. ஆ Okay okay M L X L.
M L X L bro எல்லாம். சரிங்களா?
ஆ
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரிண்டடு.
ஆ ஓகே.
இது டிஜிட்டல் பிரிண்ட் சாட்டின்னு. எனக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரும்பி போடுறாங்க. ஒரு சிலர் அது வேணாம் அப்படின்றாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லினன்ல இருக்கு.
கண்டிப்பா. லினனு. ஆ
இல்லை லினன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பாப்கார்ன்ல இருக்கு.
ஓகே.
இது பாப்கார்ன் ஃபேப்ரிக்கு.
ஆ
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா cotton fabric, pure cotton.
cotton. ஆ Okay
இது மாதிரி பல பல ஃபேப்ரிக்ஸ் நம்மகிட்ட இருக்கு ப்ரோ.
ஓகே.
டிசைன்ஸ் நம்மகிட்ட எக்கச்சக்கமா இருக்கு.
ம்
காமிச்சோம்னா நம்ம காமிச்சிட்டே இருக்கலாம்.
ஓகே.
மைல்டா வேணும்னா மைல்டா இருக்கு, ஹெவியா வேணும்னா ஹெவியா இருக்கு.
ஓ ஓகே.
அது மாதிரி எல்லாமே வச்சிருக்கோம். அடுத்து இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜூட் ஃபேப்ரிக்.
ஜூட்டு. ஆமாம்.
ஜூட் ஃபேப்ரிக்ல ஸ்ட்ரைப்ஸ்.
ஓகே.
அதுல பாத்தீங்க அப்படின்னா அதுலயே வந்துட்டு ஸ்ட்ரைப்ஸ்ல கலர்ஸ் இருக்கு.
ம்
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காட்ரைட் ஷர்ட்டு, காட்ரைட் பிளெயினு, அதுலேயே காட்ரைட்லேயே பிரிண்டடு.
ஓ ஓகே. பிரிண்டடா?
ஆமா.
ஆ
அதுக்கப்புறம் இது பாத்தீங்க அப்படின்னா டான் ஷர்ட்னு வாங்க, அது இருக்கு.
ஓகே ஓகே. ஆ
அடுத்து இது வந்து பாத்தீங்க அப்படின்னா over size.
Over size. Okay.
அதுல இந்த டிரான்ஸ்பரண்ட் ஷர்ட் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியும் இருக்கு.
ஆமாம். ஆ
இல்ல டிரான்ஸ்பரண்ட் வேண்டாம் எனக்கு நார்மல் வேணும்னா அதே ஜூட் ஃபேப்ரிக்கும் நார்மல்லையும் இருக்கு, over size Cuban collar.
okay. ம்
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளெயின் ஷர்ட்ஸ் ப்ரோ.
ம் பிளைனு.
இது சாட்டின, சாட்டின்லேயே பாருங்க கலர்ஸ்.
ஓகே ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா காட்டன் ஃபேப்ரிக்கு.
ம்
இது வந்து ஃபிலா ஃபில்லு, சாட்டினு, லினனு.
ஓகே. ம்
இது பாருங்க டபுள் டோன் லினன் வாங்க, ஒயிட்டும் ப்ளூவும் மிக்ஸ் ஆகிருக்கும்.
டபுள் டோனு மிக்ஸ் ஆகிருக்கும். ஓகே.
ஆமா, இது மாதிரி எக்கச்சக்க கலர்ஸ் நோட் இருக்கும். கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இருக்கும்.
கலர்ஸ் நிறைய இருக்கு.
ஆமா, ஒரு டுவெண்ட்டி கலர்ஸ் நம்ம ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
கலர் அதான்.
பிளாக் ஒயிட் மெயின் எப்பவுமே நம்ம ஸ்டாக் மெயின்டைன் ஆகும்.
ம் ஓகே.
சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நம்மகிட்ட வந்து எல்லாருக்குமே தெரியும் ஷர்ட் நம்மளோட ஒரு ஸ்டார்டிங் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் வரும் மேக்ஸிமம்.
இது ப்ரைஸ் ரேஞ்சஸ் என்ன ப்ரோ வரும் இதில்? ஓகே ஓகே.
ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் இருக்கும். மூணு ஷர்ட் ஆயிரத்தி இரநூறுவா அதுவும் பார்த்துருப்பாங்க.
ஆ ம் Okay okay.
எல்லாமே இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரஷ் காட்டன் ப்ரோ.
ம்
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கேப் மாடலோட வருது. நம்ம கேப் தனியாக கழட்டி வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
ம் ஓகே.
இது கலர் ஷர்ட்ஸ் பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ப்ரோ. இது இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு,
ஆமாம். ஆ ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரு.
ம்
இது பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு க்ரீனு.
ஓ, கலர் நல்லா இருக்கு.
கலர்ஸ் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம்னா கஸ்டமர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்க.
கண்டிப்பா. பா செம்மையா இருக்கு.
இது பாருங்க, இது மாதிரி வெரைட்டிஸ் நம்மகிட்ட நிறையா வரும் ப்ரோ.
ம்
ஏன் பிரஷ் வந்து ஒரு பதினஞ்சு டிசைன்ஸ் கிட்ட நம்மகிட்ட இருக்கு.
ஓகே.
கீழேயும் பாருங்க, கீழேயும் வச்சிருக்கோம்.
ம்
அடுத்து இந்த காட்ராய்ட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹெவி காட்ராய்டுன்னு அங்கே பார்த்தா லைட் ஃபேப்ரிக். இது பாருங்க, இது நல்லா ஹெவியா இருக்கும்.
ஆ ஓகே.
இந்த மாதிரி காட்ராய்டும் நம்மகிட்ட இருக்கு.
ம்
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா half sleeve bro.
Half sleeve. Ah wow.
Half sleeve printed, printed
சூப்பராக இருக்குது ப்ரோ பிரிண்டெல்லாம்.
இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வரும் ப்ரோ.
ஓகே ஓகே.
ஓவர் சைஸ் இருக்கு, நார்மலும் இருக்கு. இது மாதிரி பாருங்க, ஃபுல்லாக எல்லாமே பிரிண்ட்ஸ் தான்.
ம் பிரிண்ட்டு தான். ஓகே.
இந்த இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்படி விரும்பி எடுத்தாங்க.
வாவ்
இது இந்த இது
ப்ரோ சூப்பராக இருக்குது ப்ரோ.
இதெல்லாம் பாருங்க.
பிளாக் ஒயிட்டு சூப்பராக இருக்குது.
ஆமா, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல லினன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரிண்ட் வந்துச்சு. இதை நான் மூணு தடவை ஸ்டாக் பண்ணிட்டேன்.
ஓகே. இதுவா?
ஆமா, நானும் யோசிக்கிறது இதுல அப்படி என்னடா இருக்குன்னு பார்த்தா கஸ்டமர் போட்டா நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கு அப்படின்றாங்க ப்ரோ.
ஆ கம்ஃபர்ட்டு. ஓகே.
ஆமா, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜூட் ஃபேப்ரிக்ல நம்ம ஃபுல் ஹேண்ட் காமிச்சோமா, அதுலயே half hand.
Ah half hand super bro.
ஏன்னா ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, ஹாஃப் ஹேண்ட் கொடுத்தா ஃபுல் ஹேண்ட் இருக்குன்னு கேக்குறாங்க. ஃபுல் ஹேண்ட் போடுறவங்க என்ன சொல்றாங்க, இல்ல ப்ரோ இது போட்டா ஓவர் சைஸாவே தெரிய மாட்டேங்குது, ஹாஃப் போட்டாதான் ஷோல்டர் இறங்கி தெரியுது.
ம் ஓகே ஓகே.
சரி, அவங்களுக்கு half.
ம் ம் Half hand. Okay
அதுல பாருங்க, இது ஜூட் ஃபேப்ரிக்.
okay. Jute
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு டிஷர்ட் ஃபேப்ரிக் ப்ரோ, ஸ்ட்ரெச்சபிளும் கூட.
டிஷர்ட்டா? ஓகே.
ஏன்னா ஜூட் போட்டாங்க, அடுத்து வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் கேட்கறாங்களா.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இப்போ நீங்க நாலு சட்டை ஜூட் எடுத்துட்டு போறீங்க, அடுத்து என்ன வந்திருக்கு அது மாதிரி தான் ப்ரோ.
ஆமாம் ஆமாம். Okay okay.
இதுல பாருங்க வெரைட்டிஸ் பாருங்க எவ்வளவு இருக்கு.
நல்லா இருக்கு. எல்லா டிசைன்ஸும் சூப்பராக இருக்கு.
இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ரோ. உங்க சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஆஃபர் பண்றேன், ரெண்டு ஷர்ட் ஆயிரம் ரூபா.
ம் ஆ ஓ
ஒன்னு ஒரு சிலர் கேட்பாங்க, வெளியவே ஐநூறு ரூபாய்க்குலாம் தராங்களே, நீங்க கூட சொல்லிட்டு குறையா தெரியுங்களா?
ஆ ஆ
கண்டிப்பா இல்ல.
ஆ
வெளியே இருக்கிற ஃபிட்டிங்கு, ஃபேப்ரிக்கு, மெட்டீரியல் எல்லாமே டோட்டலா மாறும்.
கண்டிப்பாக மாறும் மாறும்.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும்.
ம் ஓகே.
பாருங்க வெரைட்டிஸ் இதுலயே எக்கச்சக்கமா இருக்கு ப்ரோ. அதுல பாத்தீங்கன்னா ஒரு சில பிரிண்டட் கேட்கறாங்க, அதுலயே பிரிண்டட் இருக்கு.
பிரிண்டடு. ஓகே. ம்
இல்ல எனக்கு ஃபுல் பிளைன் வேணும்ன்றாங்க, பிளைன் கேட்டாலும் பிளைன் இருக்கு.
ம் பிளெயினு
எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்கு. ஃபுல்லா அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஓவர் சைஸ் தான் ப்ரோ.
ஓவர் சைஸ் தான்.
ஆமா, இதுலயே இவ்வளவு வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்கு ப்ரோ.
ஓகே.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஹுட்டி ப்ரோ.
கண்டிப்பாக. ம் Okay okay.
இங்க வாங்க, நம்ம இங்க இருந்து ஆரம்பிப்போம். Hoodies வந்து பாத்தீங்கன்னா நார்மல் ஹுட்டி எல்லாரும் கே பாத்தீங்க அப்படின்னா நார்மல் ஹுட்டிஸ் நிறைய வச்சிருப்பாங்க.
ம் ம்
அவங்களுக்கே ஒரு டிஃப்ரெண்டா ஒன்று வேணும் அப்படின்னா இதுல பாத்தீங்கன்னா நார்மலி நம்ம பார்த்தா டென் டு டுவெல் கலர்ஸ் இருக்கு ப்ரோ. எம்எல் இருந்து டபுள் எக்ஸ் வரைக்கும்.
ஓகே. ம்
அதோட இல்ல இதெல்லாம் நான் நிறைய வச்சிருக்கேன், வேற ஏதாவது புதுசா காட்டுங்க அப்படின்னாங்கன்னா இது பாருங்க ஃபர்ரூட்டி.
ம் ஓகே. ஃபர்ரா?
ஆமா,
பா செம்ம ப்ரோ.
இதை வாங்க, இதோட கலெக்ஷன் நான் காட்டுறேன்.
ஃபர்லியா?
ஆமா, ஃபர் இருக்கு, வெல்வெட் இருக்கு. இது பாருங்க, இது எல்லாமே ஃபர் ஹுட்டி தான்.
ஓ okay.
நல்லா ஹெவியா இருக்கும். M to double X L bro, six hundred தான் உங்க sub.
Double X L. Okay, six hundred தானா?
ஆமா, இதுல இன்னொரு உங்க சப்ஸ்கிரைபருக்கு இன்னொன்று நான் பண்ணி தரேன்.
ஆ
ரெண்டு ஹுட்டி எடுத்தாங்கன்னா நான் டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன். எவ்வளோ நான் சொல்ல மாட்டேன், ரெண்டு ஹுட்டி எடுத்தாங்கன்னா கண்டிப்பா டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்.
டிஸ்கவுண்ட் பண்ணி டிஸ்கவுண்ட். ஓகே சூப்பர் ப்ரோ. ஆனால் நல்லா ஹெவியாக இருக்கு.
ஆமா, அடுத்து பாருங்க, இப்போ ஃபர்ரும் வேணாம் ப்ரோ, என்கிட்ட இருக்கு, இன்னும் டிஃப்ரெண்டா இருக்கணும்.
ம் சரி.
இது பாருங்க வெல்வெட், இந்த கலர் பாருங்க, நல்லா தெரியும்.
வெல்வெட்டா? ஓகே.
வெல்வெட் நல்லா ஷைனிங்கா இருக்கும்.
ஆ செம்மையாக இருக்கு.
இது வெல்வெட் கிளாத். இதுல கலர்ஸ் பாருங்க, என்னென்ன கலர்ஸ் இருக்கு.
ஓகே. ம் ம்
Maroon, black, purple, white, black, இது லைட்டா ஒரு டேன் கலரு, அதுக்கப்புறம் navy blue, dark green.
ஓகே. ஆ ஓகே.
இது பாருங்க, இது ஒரு புதுசா ஒரு கலர், வாயில வரல, லைட் ஆஷ். இது மாதிரி எக்கச்சக்க கலர்ஸ் நம்மகிட்ட இருக்கு ப்ரோ.
டிஃப்ரெண்டா இருக்கு கலர்ஸ் கூட.
எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலர்ஸ்.
ஆமா, டபுள் எக்ஸ்எல் வரைக்கும்.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வச்சிருக்கோம் ப்ரோ.
ஓகே.
சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டிஷர்ட்ஸ் ப்ரோ.
ஆ ஆ
டிஷர்ட் பாத்தீங்கன்னா எல்லாம் காலர் வேணுமா காலர் இருக்கு.
ஆ
ஃபுல் ஹேண்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரிபிள் கலர் இருக்கு.
ஓகே.
ஃபுல் பிளைன் வேணுமா ஃபுல் பிளைன் இருக்கு. இல்ல லைட்டா லெட்டர்ஸ் போட்டது, பேக் பிரிண்ட்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் வேற என்ன, இதெல்லாம் பாருங்க, கொஞ்சம் நல்லா யூனிக்கா இருக்கும். முன்னாடி பார்த்தா கொஞ்சம் மைல்டா பிரிண்ட், டீசெண்டா இருக்கும்.
ம்
பின்னாடி பார்த்தா பேக் சைட்ல பாத்தீங்கன்னா பிரிண்ட்.
கொஞ்சம் பிரிண்ட் இருக்கும். okay.
M to double X வரைக்கும் டிஷர்ட்ஸ் இருக்கும் ப்ரோ.
ம்
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வேஃபிள் ஃபேப்ரிக், வேஃபிள் ஃபேப்ரிக் கேட்டா வேஃபிள் ஃபேப்ரிக் இருக்கு.
ம் ஓகே.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கட்டன் சியூ சொல்லுவாங்க.
ம்
ஃபுல்லா பிளைனா, பேக்லயும் பிளைனா இருக்கும். இங்க நடுவில் மட்டும் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிளாத்ல வச்சிருப்பாங்க.
ஓகே ஓகே. ம்
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அனிமிலாம் ரொம்ப கிடையாது, இருந்தாலும் நான் கொஞ்சம் இருக்கு பாருங்க.
ம் ஓகே. ஓ
அனிமி நான் அனிமி இப்போ வந்து நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம் கம்ப்ளீட்டா.
ஓ
ஏன்னா அனிமி அனிமின்னு கேட்டு வரோம். நம்ம என்னன்னா இப்போ வீடியோ போடுறோமா, எடுத்து சேவ் பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
ரெண்டு மாசம் கழிச்சு ப்ரோ உங்க வீடியோல அவ்வளோ அனிமி பார்த்தேன்.
ஓகே.
அனிமி இப்போ அவ்வளோ வரதில்லை. ஏன்னா அவங்க ஒவ்வொரு கேரக்டர் பேரா கேட்கறாங்க. பசங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது, சப்ளையருக்கு தெரிய மாட்டேங்குது.
ம் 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 ஓகே.
அவங்க ஃபிளாட்டா நருட்டோனா நருட்டோன்னு அடிக்கிறாங்க. அவங்க வந்து ஒன் ஒன் பீஸ் இருக்கா அது இருக்கான்னு கேட்கறாங்க.
ம்
நம்மளால அது பண்ண முடியல. அனிமி ஃபுல்லா ஸ்டாப் பண்ணியாச்சு.
ஸ்டாப் பண்ணியாச்சு. ஓகே,
ஆமா. அடுத்ததுலேயே பாருங்க, டிஷர்ட்ல எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்கு ப்ரோ. இந்த மாதிரி லைட்டா லெட்டர்ஸ் போட்டது.
நல்லா இருக்கு ப்ரோ இதெல்லாம். ஆமாம், லெட்டர்ஸ் போட்டு நல்லா டீசெண்டாக இருக்குது.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெயிண்ட் மாடல்ல இருக்கும்.
பா, செம்மையாக இருக்கு ப்ரோ இதெல்லாம்.
மைல்ல அப்படி பெயிண்ட்ல எழுதுன மாதிரி. இது மாதிரி மாடல்ஸ் நிறைய நம்மகிட்ட இருக்கு ப்ரோ. நம்ம காமிச்சோம்னா காமிச்சிட்டே இருக்கலாம்.
ஓகே, கண்டிப்பாக.
அடுத்தது பாத்தீங்கன்னா over size T-shirts bro.
ம்
ஓவர் சைஸ்ல டை அண்ட் டை வேணுமா டை அண்ட் டை இருக்கு. பிரிண்டட் வேணுமா பிரிண்டட் இருக்கு.
ம் ஓகே
பிளெயின் வேணுமா பிளெயின்லயும் இருக்கு.
ஓகே.
அடுத்து வந்து வேற ஏதாவது ஒன்று இருந்துச்சு, டை அண்ட் டை காமிச்சிட்டேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பேக் பிரிண்ட்.
Back okay.
ம் ஃப்ரண்ட்ல பிளெயினா பேக்ல பிரிண்டடா.
ஆ பிரிண்ட் ஓகே.
சரிங்களா? இது மாதிரி ஓவர் சைஸ்லயும் நம்மகிட்ட வெரைட்டிஸ் நிறைய இருக்கு.
ம்
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பேண்ட்டுக்கு போயிடுவோம் வாங்க.
Pant okay.
ஆ half and T shirt. நம்ம எப்பவுமே இந்த நாலு டிஷர்ட் ஆயிரம் ரூபா.
ம் ஆ ஓகே.
பாருங்க, ஃபுல்லா எல்லாமே இது கலெக்ஷன்ஸ் புதுசா நிறைய வந்திருக்கு.
ம்
இதுல என்ன சைஸ்னாலும் எடுத்துக்கலாம் ப்ரோ. பாத்தீங்கன்னா பசங்க ஃப்ரெண்ட்ஸா வராங்க, ரெண்டு பேர் மூணு பேர்.
ம் ம்
ஒருத்தர் எம் எடுக்கிறாங்க, ஒரு ரெண்டு பேர் டபுள் எக்ஸ் எடுக்கிறாங்க, ஒருத்தர் எல். இந்த மாதிரி நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஒரே சைஸ் எடுக்கணும்னு இல்லை. இது பாத்தீங்கன்னா நாலு பீஸ் ஆயிரம் ரூபா ப்ரோ.
ம் okay.
பாருங்க, Four pieces thousand rupees. இது என்ன சைஸ்னாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
ம் Okay
M to double X வரைக்கும் இதுல இருக்கு ப்ரோ.
ஓகே. டிஃப்ரெண்ட்டாக இருக்கு எல்லாமே.
ஆமா. அடுத்து இது ஒண்ணு கொஞ்சம் ஃபங்கியா வந்துச்சு.
ம் ஓ
டைகர் போட்டு டைகர் ஸ்கின் கொடுக்காம நடுவில் டைகரே பிரிண்ட் அடிச்சிட்டாங்க.
ஆமாம், டைகரை கொடுத்து வச்சிருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
யாரா நீங்கன்ற மாதிரி இருக்கு.
ஓகே.
ஆமா, அது மாதிரி வந்திருக்கு. அடுத்து இந்த பிளானட் வந்திருக்கு.
ஆ
எனக்கு இது மாதிரி பிரிண்டடே வேண்டாம், கொஞ்சம் நல்லா நார்மலா டீசெண்டானு கேட்டாங்கனாலும் அதுவும் இருக்கு ப்ரோ.
ஆ ஓகே
இந்த மாதிரி கொஞ்சம் டீசெண்டான பிரிண்ட் இது.
ஓகே.
இல்ல பிளெயின் டிஷர்ட், இல்ல எனக்கு பிரிண்டே வேண்டாம் பிளெயின் கேட்டாங்கன்னா பிளெயின் இருக்கு.
ம் ப்ளைனாக வேணும்னா ப்ளைனு. ஓகே.
இல்ல எனக்கு லைட்டா அந்த மாதிரி கட்டன் ஷோ வேணும்,
ம்
மல்டி கலர், இந்த மாதிரி மல்டி கலர் இருக்கு.
ஆ ம்
நான் உங்களுக்கு இப்போ இது வந்து புதுசா இருந்தனால அந்த பிரிண்டட் எடுத்து காமிச்சேன்.
ம்
அடுத்து பாருங்க,
ஓகே, நிறையா இருக்குது ப்ரோ வெரைட்டிஸு.
மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்கு ப்ரோ. சரிங்களா? M to double X bro எதுனாலும் நீங்க எடுத்துக்கலாம், என்ன சைஸ்னா எடுத்துக்கலாம்.
ம் ஓகே, போயிடலாம் ப்ரோ.
நாலு பீஸ் ஆயிரம் ரூபாய். அடுத்து நம்ம பேண்ட்டுக்கு போயிருவோம் ப்ரோ. அடுத்து பாத்தீங்கன்னா கார்கோ பேண்ட் ப்ரோ. உங்களுக்கு தெரியும் எப்பவுமே நம்ம கடையில கார்கோ பேண்ட் ஃபேமஸ்.
கார்கோ
எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் கலர்ஸ் காமிச்சிட்டோம்.
கண்டிப்பாக.
எல்லா வீடியோலும் நம்ம பிளாக், லைட் ஆஷ், சாண்டில். இது கஸ்டமர் ஒரு சிலர் என்ன கேட்டாங்க, இது எல்லாமே எல்லா கலருமே என்கிட்ட இருக்கு ப்ரோ, டிஃப்ரெண்டா ஏதாவது கொடுங்க.
ம் ஓகே
டிஃப்ரெண்டா வந்து பாத்தீங்கன்னா கிரீனு, ரேடியன் கிரீனு.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆர்மி கிரீனு.
Army okay
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த லைட் பிங்க்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா wine red, sandal, dark blue,
okay.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது பிஸ்தா கிரீனு. நம்ம பிஸ்தான்னு சொல்றதுக்கே ரொம்ப யோசிக்க வேண்டியதா இருக்கு ப்ரோ, என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
Okay
இந்தாங்க பிளாக். இது மாதிரி கலர்ஸ் கார்கோல நிறைய வந்திருக்கு ப்ரோ.
black. ஓகே.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இது இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஜாகரு.
Ah okay.
வழக்கமா நம்மளோட ஜாகர் ட்ரிபிள் நைன் தான். இந்த இது பாத்தீங்கன்னா ரெண்டு jogger thousand five hundred bro.
Thousand five hundred.
ஆமா.
Super.
அடுத்து இன்னொன்று ஒன்று இருக்கு.
ம்
இது வந்து ரெண்டு ஜாகர் ஆயிரம் ரூபாய் தான்.
ஓ ஓகே.
இதுக்கு no warranty, no guarantee, no return, no exchange.
ah Okay.
சரிங்களா? நீ சிங்கிள் எடுத்தா கூட நான் ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துருவேன். ஏன்னா வந்துட்டு என்ன ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், எங்க அண்ணன் அங்க ஐநூறு ரூபாய்க்கு தராரு, அறுநூறு ரூபாய்க்கு தராரு, இது நானும் தரேன், என்கிட்ட இருக்கு.
ஆ இருக்கு.
ஆமா, ஜீன்ல இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நார்மல் பிளெயின் கலர்ஸ் கேட்டாலும் பிளெயின் கலர்ஸ் இருக்கு. இதெல்லாம் ரெண்டு பீஸ் ஆயிரம் ரூபாய்.
ம் Okay.
No return, no exchange, no guarantee.
No
இதெல்லாம் வந்து நம்ம Guarantee கொடுக்கலாம்.
no guarantee. அது கேரண்டி.
ஏன்னா Premium product.
ஆ ஆ
இப்போ எனக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் கஸ்டமர் கொடுத்தாங்கன்னா நான் வந்து சப்ளையர் சட்டையை பிடிச்சி கேட்கலாம், இவ்வளவு விலை போட்டு நான் வாங்கியிருக்கேன், கஸ்டமர்கிட்ட வாங்கியிருக்கேன், நான் மாத்தி கொடுக்க முடியும்.
ஓகே ஓகே.
எதிர்த்தா போய் நான் கேட்டேன் என் மூஞ்சிலே எரிஞ்சிருவான், நீ கொடுத்த காசுக்கு இவ்வளவு தாண்டா வரும்னு என்கிட்டயே சொல்லுவாங்க. உண்மை அதுதான். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு பே பண்றோமோ அதுதான்.
கண்டிப்பா.
ஒரு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ கார்கோ காமிச்சுன்னா இப்போ ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஜீன் ப்ரோ.
ம் ஓகே
ஜீன்ல பாருங்க கலர்ஸ், இதை பாருங்க.
ஓகே.
ஜீன்ல வந்து பாத்தீங்கன்னா லைட் ஆஷ், லைட் ஆஷ்ல பிளெயின் இல்லாம அங்கங்க வாஷ்ட் எஃபெக்ட்ல.
ம் ஓகே.
சரிங்களா? ஏன்னா வந்துட்டு லைட் ஆஷ் நம்ம பிளெயின் லைட் ஆஷ் நிறைய இருக்கும் பார்த்துருப்போம். இது பாருங்க டார்க் ஆஷ்,
டார்க். ஓகே.
அதுல டானு.
Tone. Okay.
சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ளூல இது பாருங்க டானு. இல்ல எனக்கு டானு வேண்டாம், எனக்கு நார்மலா வேணும்னா இது பாருங்க நார்மல் நார்மல் ஜீனு.
சூப்பராக இருக்கு. ம் நல்லா இருக்கு.
அடுத்து பிளாக்,
ம்
pure black bro.
Okay.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லைட் ஆஷ்ல இந்த ஃபேடு எதுவும் ஃபேடை வச்சு லைட்டா.
ம்
அடுத்து வந்து பாருங்க இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ. இந்த ஒயிட்ல ஒயிட் கலர் பேண்ட் my சிந்தனை எப்படி இருக்குமோ அது மாதிரி இது லைட்டா ஒரு ப்ளூ வாஷ்டு.
ஓகே. ம்
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இது பாருங்க கிரீன்ல அதே மாதிரி எஃபெக்ட், கிரீன் பேஸ்ல இது.
ம்
அடுத்து வந்து கிரீன் பாருங்க, இன்னொரு கிரீன்.
கலர்ஸ் தான் ப்ரோ உங்களுக்கு ஹைலைட்.
கண்டிப்பா இது பாருங்க லைட் கிரீனு. இது அது கிரீன்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த வாஷிங் எஃபெக்ட்.
ஓகே.
நம்ம மத்தவங்க மாதிரி ப்ளூ பிளாக்னு காட்டாம நம்மகிட்ட என்ன வெரைட்டி இருக்கோ நம்ம காட்டுவோம்.
அதான்.
இது பாருங்க, இது ஒரு ஐஸ் ப்ளூ.
ம்
ஐஸ் ப்ளூல பாருங்க, பிளெயின் ப்ளூ காமிச்சேன், இது ஐஸ் ப்ளூல பாருங்க வாஷ் எஃபெக்ட்ல உள்ளது.
ஐஸ் ப்ளூ. ஓகே. ம் ஓகே ஓகே
இது வந்து சைசஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டில தேர்ட்டி சிக்ஸ் ப்ரோ.
ஓகே
இது ஜீன்ஸ் நம்ம ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கு ப்ரோ.
ஓகே.
சரிங்களா?
ம்
நம்ம அதே மாதிரி மூணு ஜீன் ஆயிரம் ரூபாய்க்கும் கொடுத்து பார்த்தா நாலு ஜீன் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்தா அந்த ஜீன் என்ன கிடக்கு, யாரும் எடுக்க மாட்டாங்க.
ஆ
நானும் எல்லா வீடியோலும் வந்து ரெக்வஸ்ட் வைக்கிறேன், அது யாரும் வாங்கிட்டு போங்க, யாரும் வாங்கிட்டு போக மாட்டாங்க, எல்லாரும் இதாக எடுத்துட்டு போறாங்க.
ஆ
சரிங்களா? அடுத்து பேகி ஜீன்.
ஆ பேகி. ஆ ஓகே.
இது உங்களுக்கு தெரியும் ஆஃபர் ரெண்டு பேண்ட் ஆயிரத்தி ஐநூறு ரூபா நம்ம எப்பவுமே கொடுக்கறது தான்.
ஆமாம்.
ஹெவி ஐட்டம், கலர் கேரண்டி எல்லாமே இருக்கு.
ஓகே.
இதுல பேகில பாத்தீங்கன்னா கலர்ஸ் வாங்கி இப்பயே காமிச்சிடுறேன், எடுத்து எடுத்து காமிச்சோம்னா கஷ்டம்.
ம் கண்டிப்பா.
அவங்க ஏற்கனவே சாயங்காலம் கோவத்துல இருக்கானுங்க, இதில் மடிக்க சொல்றான்னு கத்துவாங்க. லைட் இது dark blue, ப்ரௌனு, லைட், இது olive light green, white, olive green, அதுக்கப்புறம் லைட் ஆஷ், அதோட இன்னும் லைட் ஆஷ், அதுக்கப்புறம் பாருங்க இது ஒரு ரேடியன் கிரீனு.
okay. ஆ okay okay ஆ ஓகே ஆ ஓகே
இது மாதிரி கிட்டத்தட்ட அதுல ஒரு டென் கலர்ஸ் கிட்ட இருக்கு. தேர்ட்டி தேர்ட்டி சிக்ஸ் வெளில தேர்ட்டி சிக்ஸ் கிடைக்காது.
பத்து கலர்.
ஆனா என்கிட்ட இருக்கிற தேர்ட்டி சிக்ஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி எயிட்டே போடலாம்.
கண்டிப்பா.
பாருங்க, தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் தான்.
ஓகே ஆ
ஆனா இது பாருங்க, இடுப்பு எவ்வளவு பெருசா இருக்குன்ட்டு.
ஓகே
ஆனா பேகியை பொறுத்த வரைக்கும் வெளியே வருது டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி ஃபோர்.
ஆமா.
அந்த தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபோர் இருக்கவங்க ஏறாது.
ம்
நம்மகிட்ட இருக்க தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி எயிட் இருக்கவங்களே எடுத்துட்டு போயிருக்காங்க.
தேர்ட்டி எயிட் போடலாம். ஓகே.
ஏன்னா ஒரு சிலர் வராங்க ப்ரோ தேர்ட்டி எயிட்னு நம்ம இது கொடுக்குறோம். ஏன்னா அதுல இன்னொரு பிளஸ்னா பேக்கின்றால் இங்கேயும் டைட் பிடிக்காது.
ஆமா.
கஸ்டமர் ஈஸியா எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் ஆல்டர் பண்ணாலும் பண்ணிக்கிறாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபார்மல் பேண்ட்.
ம் ஃபார்மலு. ம்
இது எப்பவுமே இந்த ரெண்டு பேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்ல, அந்த இது ப்ரோ.
ம் ஓகே.
பாத்தீங்கன்னா இது ஹிப்பும் ஸ்ட்ரெச்சபிள் ப்ரோ. இது எங்கிட்ட அது பார்க்கணும்.
ஓகே.
ஆ இந்த இருக்கு ஹிப் ஸ்ட்ரெச்சபிள்.
ம் ஓகே.
இது தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்கு ப்ரோ. இதுல கலர்ஸ் பாத்துக்கோங்க.
ம் ஓகே.
கிரீன் இருக்கு, நேவி ப்ளூ இருக்கு, ஸ்கை ப்ளூ இருக்கு, டார்க் ஆஷ் இருக்கு.
ம்
இதுக்கப்புறம் இது ஒரு லைட் ப்ளூ மாதிரி ஒன்று, வைன் கலரு, மெரூன் கலரு, இது மாதிரி இதுல டென் கலர்ஸ் கிட்ட நம்மகிட்ட இருக்கும் ப்ரோ.
ஓகே. ஓகே.
சரிங்களா? அடுத்து வந்து சீனோஸ் பேண்ட் ப்ரோ.
சீனோஸு.
ஆமா, சீனோஸ் அப்படின்னா காட்டன் பேண்ட்.
ம்
இது பாத்துக்கோங்க, இது காட்டன் பேண்ட்.
ஓகே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் ஒரு மெயின் கலர்ஸ் எல்லாமே இருக்கும் ப்ரோ. ஒரு அஞ்சு ஃபைவ் டு சிக்ஸ் கலர்ஸ் இருக்கும்.
ம்
Black, light ash, navy blue, khaki இதா இருக்கு.
ம்
காக்கில ரெண்டு வெரைட்டி வச்சிருக்கோம். இது பாருங்க, இது பியூர் காக்கி.
ஓகே. ம்
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த போலீஸ் காக்கின்னுவாங்களே அந்த கலர் காக்கி பேண்ட்டு.
ஓகே. ம்
இது மாதிரி இதுல மெயின் கலர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இருக்கும். இந்த light blue, dark blue, navy, இந்த பாருங்க, இது மாதிரி மெயின் கலர்ஸ் இருக்கு.
okay. ம்
தேர்ட்டி தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கு ப்ரோ.
ஓகே.
அவ்வளவுதான் ப்ரோ. இப்போ வரைக்கும் நம்ம வந்து அரைவல்ஸ் எல்லாமே காமிச்சிட்டு இன்னொன்று என்னன்னா உங்க சப்ஸ்கிரைபர் என்று சொல்லி வந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பெஸ்ட்டாக ஒரு ஆஃபர் பண்ணி தரோம் ப்ரோ.
ம்
சரிங்களா?
பெஸ்ட் ஆஃபர் பண்ணலாம்.
கண்டிப்பா.
Okay.
Thank you bro.
Online orders அதெல்லாம் இருக்குல்ல,
அவ்வளோ ஆன்லைன் ஆர்டர்னா வந்து வீடியோ பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் இல்லை இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு போஸ்ட் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சாங்கன்னா பேமெண்ட் போட்டாங்கன்னா நம்ம கொரியர் பண்ணிடுவோம் ப்ரோ.
பண்ணிடலாம்.
அவ்வளோதான் bro.
Okay, thank you bro.
Thank you bro.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், கலெக்ஷன்ஸ் வந்து வேற லெவலில் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் இங்கே வந்து நம்மளுக்கு வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ட்ரெண்டிங்காக போகிறது பார்த்தீங்கன்னா இந்த ஓவர் சைஸ் ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஓவர் சைஸ் டி ஷர்ட்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ ஓவர் சைஸ் ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹேண்டில் வச்சிருக்காங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. அண்ட் ப்ரஷ் காட்டன்ல நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஃபரூட்டிஸ் வச்சிருக்காங்க. சூப்பர் குவாலிட்டி, ரொம்ப ஹெவி ஜிஎஸ்எம்ல அந்த ஃபரூட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. அது ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ நீங்கள் ரெண்டா எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம சேனல் பேரை நீங்கள் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணணும். அண்ட் ஃபரூட்டிஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. சைஸஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. டிஷர்ட்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. வீடியோவில் வந்து சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருப்பாரு. என்னென்ன இருக்கு ஜஸ்ட் ஷோ பண்ணியிருப்பாரு. நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். அண்ட் ஆஃபர்லையும் டிஷர்ட்ஸ் இருக்கு. நாலு டிஷர்ட் வந்து ட்ரிபிள் நைன்ல வச்சிருக்காங்க. ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் சைஸஸ் வரைக்கும் உங்களுக்கு ஜீன்ஸ் அவைலபிளா இருக்கு. மெயினாக என்னன்னா ஜீன்ஸ்ல உங்களுக்கு கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்டான கலர்ஸ் வந்து நீங்க பார்க்கலாம். நிறைய இடத்துல வந்து ப்ளூ, பிளாக் இந்த மாதிரி தான் உங்களுக்கு ரிப்பீட்டடா இருக்கும். இங்க வந்து யூனிக்கான கலர்ஸ் வந்து நீங்க கண்டிப்பா ஜீன்ஸ்ல வந்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ப்ரீமியமா இருக்கும் ஜீன்ஸ். அந்த ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு ஜீன்ஸ் பேண்ட் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் கார்கோ நீங்க பார்த்துருப்பீங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா கலர்ஸ் வேற லெவல்ல இருக்கு. அந்த கார்கோலாம் பாத்தீங்கன்னா நார்மலாக அது சிங்கிளாக நீங்கள் நீங்கள் எடுத்தீங்கன்னா ட்ரிபிள் நைனு. பட் நீங்கள் ரெண்டாக எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஆஃபரில் கார்கோ வேணும்னா கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. ரெண்டு வந்து தௌசண்ட் ருபீஸ் அந்த இதுவும் அவைலபிளாக இருக்குது. பட் அதுக்கு வந்து கேரண்டி கிடையாது. ஸோ அதனால் உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜீன்ஸும் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க, நிறைய கலர்ஸில் இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்க, குவாலிட்டி வேற லெவலில் இருக்குது. அண்ட் ஷர்ட்ல பார்த்தீங்கன்னா பிரஷ் காட்டன், இதெல்லாம் நியூ வெரைட்டிஸ், கலர்ஸ் நல்லா இருக்கு. மெயினாக நான் அதுதான் நான் ஹைலைட் பண்ணுறேன். So brush cotton, over size shirts, அப்புறமா உங்களுக்கு ஃபங்கியான ஷர்ட்ஸ், டிசைன்ஸ், பிரிண்டட், இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ நீங்கள் ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம சேனல் பேரை நீங்கள் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. யார் வேணாலும் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ப்ரீமியமான ட்ரெஸ்ஸஸ் வந்து இங்கே செரி கார்மெண்ட்ஸில் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தராக ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆல் ஓவர் இந்தியா வந்து டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. உங்களால் வர முடியலன்னா நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. இல்லை அப்படின்னா cherish garments அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் ஐடியும் இருக்குது, அதில் போயிட்டு கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அதில் அப்டேட்டட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் அதுல இருந்து என்ன இது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி இது பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ டெலிவரி வந்து எந்த இஷ்யூஸும் இருக்காது, ஜென்யூனாக பண்ணிட்டு இருக்காங்க. நம்பி கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். தென் பை.